உடலில் ஏற்படும் புண் ஆகிய அல்சரை குணப்படுத்த பல வழிகள் உள்ளன. ஆனால் அதில் சிறப்பானதாக உள்ள இயற்கை வழியில் அல்சரை குணப்படுத்த முயல்வதுதான் நல்லது. அதற்கான எளிய வழிகாட்டுதல் தகவல்களை திரு டி. ஞானசேகர் அவர்கள் கூறுகிறார். அதை காண்போம். இதோ.
வணக்கம். இன்றைய பதிவு வந்து அல்சர். அல்சர் அப்படிங்கிறது வந்து வயிறு புண்பட்டுட்டு அப்படின்னா அல்சர். அது ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு புண்படும் போது ஒவ்வொரு அல்சர் பேரை சொல்லுவாங்க. குடல்ல, பெருங்குடல்ல இருந்ததுன்னா அது ஒரு அல்சர், அது ஒரு பேரை சொல்லுவாங்க.
ஆ ஆ.
சிறுகுடலுக்கு வரும்போது அது ஒரு சொல்லுவாங்க. வயிறு ஸ்டொமக், வயிறுக்கு வரும்போது ஒரு அல்சர் அதுக்கு பேர் சொல்லுவாங்க. தொண்டையில இருந்தா அதுக்கு ஒரு அல்சர் பேர் சொல்லுவாங்க.
ஓ, எல்லாத்துக்கும் ஒரு புண்ணு என்ன அது ஒரு
ஆமா ஆமா. இப்போ அல்சரை நம்ம அறியறதுக்கு எண்டோஸ்கோப் பண்றாங்க. இப்போ எண்டோஸ்கோப்பினா ஒரு கேமரா உள்ள அனுப்புறது. அல்சர் அவருக்கு புண் எவ்வளவு தூரம் இருக்கு, எந்த இடத்துல இருக்கு, அதை அதுக்கு மருந்து தகுந்த மருந்து கொடுக்கணும்ல, அதனால அதுக்காக அது எண்டோஸ்கோபி பண்றாங்க. இந்த எண்டோஸ்கோபி பண்ணுறதுனாலே புண்ணு வரும்.
என்ன சார் புது குண்டை தூக்கி போடுறீங்க? எண்டோஸ்கோபி பண்றதுனால புண்ணு வருமா?
ஆமா, கேமரா உள்ள போச்சுன்னா
கேமரா வந்து சேஃபா தான் அனுப்புவாங்க.
யாருக்கு இது? அவங்க சொல்லிக்கிறாங்க சேஃபா அனுப்புறோம்னு. அவன் உள்ள போனா அவன் பள்ள தொல்லையை உண்டு பண்ணுவான்.
புண்ணு ஆயிருக்குதா அப்படி?
கண்டிப்பா.
இந்த தகவல் புதுசா இருக்குதே. இது உள்ள போய்
எண்டோஸ்கோபி பண்ணுனா வயிறு புண்படும்.
ஐயோ, இது அல்சருக்கு மருந்து தெரிஞ்சிட்ட காட்டிலும் இது தெரிஞ்சுக்கணும் போல இருக்குதே. சரி சரி, சொல்லுங்க. ம் ம்.
இப்போ சுகாதாரத்துறை, உலக சுகாதாரத்துறை மையம் என்ன சொல்லுது?
ஆ
எக்ஸ்ரே எடுக்காதீங்க, ஸ்கேன் எடுக்காதீங்க,
ஆ. எடுக்காதீங்கன்னு சொன்னா அதை ஏன் அது வந்து நிப்பாட்ட சொல்லியோ அல்லது தடை பண்ணியோ செய்யல?
எடுக்காதீங்கன்னு சொல், எடுக்காதீங்க. ரொம்ப தேவைன்னா எடுங்க,
ஓ ஓ, ரொம்ப தேவைக்கு எடுங்கன்னு சொன்னதை ரொம்ப ரொம்ப தேவைக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ரொம்ப தேவைக்குன்னு எடுங்க. ஒரு ஆளுக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு தடவை ரெண்டு தடவை எடுக்கலாம். ஓயாவும் 10 தடவை எடுத்தா அவருக்கு என்ன கேன்சர் புற்றுநோய் வருங்குது. எக்ஸ்ரே ஸ்கேன் அடிக்கடி எடுத்தா புற்றுநோய் வரும்னு உலக சுகாதார மையம் சொல்லுது.
ம்.
அப்போ கண்டுபிடிக்கிறதுக்கு தான் மிஷின் வச்சிருக்கோம்.
ஆ.
அந்த மிஷினே உடம்புக்கு எடுக்கணும்னு சொல்றாங்க.
செயற்கை என்னன்னாலும் செயற்கை தான். என்ன சார்? அப்போ எண்டோஸ்கோப்பியும் பயன்படுத்தாதீங்கன்னு உலக சுகாதார நிறுவனம் சொல்லுதா?
ஆமா, பயன்படுத்தக்கூடாதுதான். என்ன செய்ய அதுக்கு தெரியல.
அது சொல்லியிருக்குதோ? அது சொல்லலை, தெரியல, நமக்கு தெரியாம இருக்கும்.
ஆனா வரும்.
ம், வரலாம்.
எண்டோஸ்கோபி உள்ள அந்த இதை விட்டா புண்ணு உண்டாகும்.
ஓ.
அவன் எதுக்கு எந்த இடத்துல புண்ணு இருக்கு, எப்படி இருக்கு, அது இப்போ புற்றுநோயா இல்ல சாதா புண்ணா அப்படின்னு பாக்குறதுக்காக ஒரு உள்ள அனுப்புறாங்க.
ஆ.
ஆனா அது அதனால புண்படும்னு கண்டிப்பான முறையில் அதுக்கு ஒரு மாற்று இருக்கு.
ஓ!
ஆமா, அதனால பாதிக்கப்படும்.
சரி, சரி, சரி. ஆ.
அதனால கூடிய மட்டுக்கும் எண்டோஸ்கோபி தவிர்க்கிறது நல்லது.
ம். ஓ!
ரொம்ப அதுக்கு அத்தியாவசியம் அப்படின்னா செய்யலாம்.
அது சரி தான். நம்ம எந்த மருத்துவ முறைக்கும் எதிரானவர் கிடையாது.
ஆமா, செய்யலாம்.
ஆனாலும் ஒரு விழிப்புணர்வோட சொல்றோம் அவ்வளோதான். ம்.
ஆனா அது வந்து அடிக்க நம்ம சாதாரணமா எண்டோஸ்கோபி பண்ணுங்க அப்படின்னு யாருக்கும் பரிந்துரை பண்ணக்கூடாது.
கூடாது. ஓ! அது சரி. அத்தியாவசியத்துக்கு பண்ணிட வேண்டியதுதான். ம்.
இப்போ அல்சர் அப்படிங்கிறது வந்து உணவை தவிர்க்கிறதுனால வரக்கூடிய நோய். இப்போ காலையில உணவை ஒரு ஆள் தவிர்த்துக்கிட்டே வராங்க அப்படின்னா அவங்களுக்கு அல்சர் வரும். மதிய உணவை 2 மணிக்கு சாப்பிட்ற சாப்பாடு 4 மணி 5 மணிக்கு சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு அல்சர் வரும். இது போக அல்சருக்கு பல காரணங்கள் இருக்கு. உணர்வு பூர்வமான காரணங்கள்லாம் இருக்கு. ஒரு ஆள் பசியோட ஒரு புரோட்டா கடையை தாண்டி போறார். புரோட்டால கொத்து புரோட்டா போடுறான், சக்கு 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 சக்குன்னு கொத்து புரோட்டா போடுறான். மனம் கம்முன்னு இழுக்குது உள்ள. அப்போ மனம் உள்ள போன உடனே உணவு வருதுன்னு சொல்லி உள்ள பெப்டிக் ஆசிட், நம்ம இதுக்கு வயிறு இருக்குல்ல, வயிறுல பெப்டிக் ஆசிட்னு ஒண்ணு இருக்கும்.
ஆ.
அது உணர்வு சம்பந்தப்பட்டது. நீ உணவு கொடுக்கணும் தேவையில்லை, அந்த உணர்வு வந்தாலே பெப்டிக் ஆசிட் சுரக்க ஆரம்பிச்சிடும். பெப்டிக் ஆசிட்னா என்ன அப்படின்னா, இரும்புல ஊதுனா இரும்பு ஓட்ட விழுந்துரும். அந்த அளவுக்கு அது வீரியம் கொண்டது ஆசிட்.
ம். சல்பூரிக் ஆசிட்ட விட அது பயமானது தானா?
ஆமா, அது வந்து ஒரு இரும்புல உளுந்தா கூட இரும்புல ஓட்ட விழுந்துரும், அரிச்சிரும்.
ஓ! ஓ! சரி, சரி. ஓ!
அந்த அளவுக்கு வீரியம் கொண்டது. அது நம்ம குடல்ல சுரக்குது. அது எப்படி சுரக்குது, அது அதனால நம்ம குடல் பாதிக்கப்படாதான்னு கேள்வி வரும். அதுக்கு ஒரு கோட்டிங் உள்ள குடலுக்குள்ள இருக்கு, ஒரு கொழுப்பு கோட்டிங் இருக்கு.
பாதுகாப்பு பாதுகாப்பு மண்டலம் இருக்கு. ஆ.
அதை வந்து இது ஒரு நாள் ஒன்றும் செய்ய முடியாது.
சரி, சரி.
ஆனா ஒரு மனிதன் வந்து 2 மணிக்கு சாப்பிடணும், சாப்பிடாம இல்ல 1 மணிக்கு சாப்பிடணும்னு வைங்களேன், பசி எடுத்துட்டு அவனுக்கு. ஆனா சாப்பிட்றத எப்பவுமே ஒரு கடை வச்சிருக்கான் இல்ல ஏதோ ஒண்ணு அவனுடைய தொழில். அதனால கொஞ்சம் பிந்துது, அரை மணி நேரம் 1 மணி நேரம் பிந்துது, வழக்கமா இருக்கு. வழக்கமா இந்த பிந்துறது வழக்கமா இருக்கு. இந்த வாசங்கள் வந்து இங்க இருந்து ஒருத்தன் வாசம் வரும்போது இந்த பெப்டிக் ஆசிட் சுரந்துரும். இது உணவு சம்பந்தப்பட்டது. இதுக்கெல்லாம் ஆராய்ச்சிலாம் பண்ண முடியாது. மூக்கு வழியா ஒரு உணவு வாசனை போன உடனே ஆசிட் சுரந்துருவான். எப்படி அப்படின்னா, உணவை கொடுக்க போறான்னு சொல்லி வந்துட்டு சுரந்துருவான். இப்போ உணவை நம்ம இப்ப தட்டுல வச்சு இலையில வச்சு உட்கார்ந்த உடனே வாசனை வந்தோடனே சுரந்துருவான்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா.
செரிமானத்துக்கு அவன் தயாராகிடுவான்.
ம்.
அப்போ சுரந்து அவன் தயாராகிடுவான். நம்ம சாப்பாடை கொடுக்க மாட்டோம். ஏன்னா நம்ம காலையில போறோம், புரோட்டா வாசனை வருது, நம்ம சாப்பிடாம கடந்து போறோம். ஒரு மணி நேரம் கழிச்சு சாப்பிட போறோம்.
ம். ம்.
இப்படியே பல ஆண்டுகள் வரும்போது இவன் ஆசிட் சுரந்து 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 உணவை கொடுக்காம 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 குடல்ல உள்ள அந்த கொழுப்பு லேயரை சாப்பிட ஆரம்பிச்சிருவான். சாப்பிட ஆரம்பிச்சுட்டா இப்போ கரெக்டா அவங்களுக்கு அல்சர் வந்துடும்.
புண்ணாயிடுது. வந்துடுது.
உடனே அல்சர் தெரியாது.
ம்.
ஒரு 6 மாசமோ 3 மாசமோ 6 மாசமோ கழிச்சு அது புண்ணாகி அது ஆனோன்னா உணவு போனோடனே இது இல்லை போனோன்னா காந்த ஆரம்பிச்சிடும். இதுதான் அப்படி ஏறி உணவு குழாய் இங்கே வரைக்கும் புண்ணாகும். இந்த உணவை நம்ம கரெக்டாக கொடுக்கலனா சரி, அல்லது வேற இடத்துல புண்ணாகுதுன்னு வச்சுக்கிடுவோம். இந்த புண்ணு ஆயிட்டு, புண்ணு ஆனா பிறகு என்ன செய்யணும்?
ம். அதான் இப்போ நமக்கு தேவை. ஆ.
ஆமா, புண்ணு ஆனா பிறகு ஒரு மனிதன் வந்து ஒரு அல்சர் எப்படியோ உணவு தப்பா சாப்பிட்டுட்டான், தப்பா வந்துட்டு புண்ணு ஆயிட்டு, இந்த புண்ணு ஆத்தணும் அப்படின்னா பசிங்கிற உணர்வு வர்றதுக்கு முன்னால சாப்பிடணும்.
ம். ம். ம்.
வழக்கமா 1 மணிக்கு பசிக்கும், வேலை பார்க்கும் 1 மணிக்கு பசிக்கும், 12 மணிக்கு சாப்பிடணும்.
பசி வந்த பிறகு தானே சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லையா? பசி வர்றதுக்கு ஆ.
அப்படி கிடையாது. அல்சர் வந்துட்டு அப்படின்னா, அல்சர் வந்துட்டு ஒரு ஆளுக்கு அல்சர் வந்துட்டு அப்படின்னா 1 மணிக்கு அவருக்கு மணி அடிக்கும் அப்படின்னா 12 மணிக்கு சாப்பிடணும்.
அல்சர் வந்தால். ஆ. ஓ! சரி. அல்சர் வந்தா மட்டும் அப்படி. ஆ. சாப்பிட்றணும். ஓ!
இதை நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, 9 மணிக்கு ஒரு சாப்பாடு, காலையில எந்திரிச்சோன்னா ஒரு சாப்பாடு.
ஆ. ஆ. ஆ.
இந்த அது அல்சர் இருக்கான்னா காலையில எந்திரிச்சோன்னா ஒரு சாப்பாடு, அது என்னதோ ஒரு சாப்பாடு, ஒண்ணுமே இல்லை, மேரிகோல்டு பிஸ்கெட்டை ஒரு பாக்கெட்டை வாங்கி தண்ணியில கரைச்சி கலச்சி குடிச்சிடணும்.
ஆ. ம். ம்.
இதுக்கு எந்த ப்ரிப்பேரும் தேவையில்லை.
சரி.
பிஸ்கெட் பாக்கெட்டு வாங்க போறோம், தண்ணி இருக்க போறோம், ஸ்பூனை போட்டு கலக்க போறோம், குடிக்க போறோம்.
ஏதோ ஒண்ணு. தண்ணி உள்ள போயிடணும். ம். ஆமா.
அப்ப காலையில உணவு எந்திரிச்சோன்னா ஒரு உணவு சாப்பிட்றோம்.
ஆமா.
9 மணிக்கு ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம்.
ம்.
காரம் இல்லாத உணவு, அதிக காரம் எடுக்கக்கூடாது, சூடா இருக்கக்கூடாது.
ம். ம்.
எந்த இது சாப்பிட்டாலும் சூடா இருக்கக்கூடாது, கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்கும், கொஞ்சம் இதா இருக்கும், மிதமா இருக்கும். காலையில ஒரு சாப்பாடு. அப்போ காலையில எந்திரிச்சோன்னா ஒரு சாப்பாடு சாப்பிட்டோம், காலை சாப்பாடு சாப்பிட்டோம்.
பொதுவா பசி வர்றதுக்கு முன்னாடி சாப்பிட்றணும். சரி.
சாப்பிட்டு 2 மணி 2 மணி நேரம் 2 சாப்பாடு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 12 மணிக்கு ஒரு சாப்பாடு.
எப்ப பசி வருதோ அதுக்கு முன்னாடி. ம்.
அதுவும் இதே மாதிரி தான்.
சரி.
ஒரு செவ்வாழைப்பழம் கிடைக்கிது அப்படின்னா அதை சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா இந்த பிஸ்கட் பாக்கெட்டை சாப்பிட்டுக்கலாம்.
ம்.
டீ காபி தவிர்த்திடணும்.
ம்.
இந்த அல்சர் குணமாற வரைக்கும். அல்சர் வந்து ஒரு மனுஷனுக்கு வந்துட்டு 6 மாசம், 1 வருஷம், 2 வருஷம் ஆகும்.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
அல்சர் வரவும் 6 மாசம், 1 வருஷம், 2 வருஷம் ஆகும்.
வந்தாலே 6 மாசம் தானா?
6 மாசத்துக்கு மேல ஆகும்.
போகாது அவ்வளோ சீக்கிரம்.
அவ்வளோ அவ்வளோ சீக்கிரத்துலலாம் போகாது.
ஐயய்யோ! ஆ. ம்.
உள்ள ரணமாயிரும். அது புண்ணுலாம் கொழுப்பு லேயர் வந்து ஆறுறதுக்கு லேட் ஆகும்.
ஓ!
அப்போ நம்ம 9 மணிக்கு ஒரு சாப்பாடு, 12 மணிக்கு ஒரு சாப்பாடு, 12 12:30க்கு ஒரு சாப்பாடு, 2 மணிக்கு ஒரு சாப்பாடு, 6 மணிக்கு அதே மாதிரி ஒரு சாப்பாடு, 9 மணிக்கு ஒரு சாப்பாடு.
ம்.
இந்த இதை பிரித்து சாப்பிடணும்.
ம்.
அப்போ 2 4 6 5 தடவை 6 தடவை சாப்பிடணும்.
ம்.
சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம், ஒரு 6 மாதம் சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் உங்களுடைய அல்சர் குணமாக வாய்ப்பு இருக்கு.
ம். ஓ! அதுவும் வாய்ப்பு இருக்கு.
ஆமாம் ஆமாம் வலி, ஆமாம், இதே வலி நிவாரணி மாத்திரைகள் அதிகமாக எடுத்துடக்கூடாது.
குணமாகும்.
இந்த இது சாப்பிடும் போது வலி நிவாரணி மாத்திரைகள் ஏதோ ஒரு காரணத்தினால வலி நிவாரணி மாத்திரைகள் அதிகமாக எடுத்தீங்கன்னா மறுபடியும் புண்ணாகும்.
ஓ! சரி, சரி. சரி, சரி. ஓ!
அதனால கொஞ்சம் கவனமா ஆல்கஹாலையும் யூஸ் பண்ணக்கூடாது.
இதுதான் அதுக்கான வைத்தியம். ஆமா.
இதெல்லாம் ஆமா, முதல்ல வரக்கூடாது.
இதுதான் அதுக்கான வைத்தியம். ஓ! ம்.
வந்துட்டு அப்படின்னா இதான் அதுக்கு வைத்தியம்.
ஓ!
உணவு தான் மருந்து.
ஓ!
வேற மருந்துலாம் நிறைய இருக்கு. ஹோமியோபதியில நிறைய மருந்து இருக்கு, நிறைய பேருக்கு குணமாக்கியிருக்கோம்.
கொஞ்சம் ஓ! சரி, சரி.
ஆமா,
ஆ. இந்த உணவு இப்படி எடுக்கும்போது, அந்த மருந்துகளும் கூடுதலா சேர்த்துக்கிட்டா கொஞ்சம் கூடுதல் பலன்.
எடுக்கலாம். ஆமா, உங்க அருகில் உள்ள ஹோமியோபதி கடையில போய் அல்சருக்கு மருந்து வேணா தந்துருவாங்க.
அவ்வளோதான். தந்துருவாங்க. அது சரி. ஆ.
மெடிக்கல்ல, ஹோமியோபதி மெடிக்கல்ல கேட்டா அல்சருக்கு மருந்து தந்துருவாங்க.
சரி.
நீங்க அதை ஒரு 6 மாசம் 1 வருஷம் பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில அதுக்கு வந்து தீர்வு நிச்சயம் கிடைக்கும்.
ம்.
இது போக அல்சருக்கு நிறையா இருக்கு. நான் பேசினா அரை நாள் பேசலாம் அல்சருக்கு.
ம்.
கவலையோட வாழ்ந்தா அல்சர் வந்துடும்.
ஓ! சரி, சரி, சரி. மனசு காரணங்களால.
ஆமா, இரவு தூக்கம் இல்லைன்னா அல்சர் வந்துடும்.
வாழ்க்கை முறை சரியில்லைனாலே மொத்தத்தில் அல்சர் வந்துடும்.
ஆமா, பயம் வந்தது, ஒரு ஆள் பயமாவே தொழில் பார்த்துக்கிட்டு இருக்காரு, குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்காருன்னா அவருக்கு அல்சர் வந்துடும். இதெல்லாம் அது மனம் சம்பந்தப்பட்டது.
அல்சர் ஒரு காரணத்தோட ரெடி.
மனம் கெட்டால் உடல் கெடும், உடல் கெட்டால் மனம் கெடும். அப்ப அல்சருக்கு இங்க பல காரணங்கள் இருக்கு, இதுவும் ஒரு காரணம்.
ஓ! அல்சர் ஒரு காரணத்தோட ரெடியா நிற்கும். ஏதாவது ஒன்று கிடைச்சதுன்னா வந்துடும். சரி, சரி.
முக்கியமான காரணம் இதான் அல்சர்.
ஓ! சரி, சரி, சரி.
வேற வந்ததுன்னா இங்க பயன்படுத்தி பலன் பெறுங்க.
சரி.
மேலும் ஒரு நல்ல பதிவு பார்ப்போம்.
ரொம்ப நன்றி. அல்சர் வருவதற்கான காரணங்களை கூறியும் அதை குணப்படுத்த செய்ய வேண்டிய வழிகளையும் கூற கேட்டோம். தேவையான போது பயன்படுத்தியும் மற்றவர்களுக்கு தெரிவித்தும் இந்த பதிவை பயன்பெறச் செய்யலாம். உங்களுக்கு எழும் சந்தேகங்களை வழக்கம்போல் பதில் கூறி தெளிவுபடுத்த உள்ளோம். மேலும் கூடுதல் தகவல்களோடு அடுத்த பதிவில் சந்திக்கிறோம். அதுவரை நன்றி.